நீதிமன்ற தீர்ப்பினை நீதிமன்ற தீர்ப்பினை வரவேற்கிறோம், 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 வரவேற்கிறோம். கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக ஆட்சியில் இந்த பாலியல் வழக்கு மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்தது. பொள்ளாச்சியில் பல பெண்கள் இந்த பாலியல் வழக்கால் பாதிக்கப்பட்டார்கள். அப்போதைய அதிமுக அரசு, அப்போதைய காவல்துறை இந்த பிரச்சனையை ஊத்தி மூட பார்த்தது. பல்வேறு கட்டங்களுக்கு மகளிர் அணியினர், பொள்ளாச்சி நகர திமுகவினர், நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள், கனிமொழி அவர்கள் அனைவரும் பொள்ளாச்சி நகரை நோக்கி வந்து பல்வேறு ஆர்ப்பாட்டங்களுக்கு பிறகு இந்த பிரச்சனை கருத்தில் கொள்ளப்பட்டது. இந்த பிரச்சனை கருத்தில் கொள்ளப்பட்டது. அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மாண்பு முதல்வர் அவர்கள், நான் முதல்வரானால் இதில் நியாயப்படி விசாரித்து நல்லதொரு தீர்ப்பை வழங்குவேன், குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன் என்று உறுதியளித்தார். அதன் பேரில் இன்று கோவை மகிழா நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட அனைவருக்கும் அதிமுக நிர்வாகியாக இருந்த அருளானந்தம் மற்றும் அதிமுக நிர்வாகி இருந்த ஹெரோன் ஆகிய அனைவரையும் சேர்த்து அதிமுக நிர்வாகிகளுடன் சேர்த்து அனைவரும் குற்றவாளி என்று இன்று தீர்ப்பளித்து இந்த தீர்ப்பை நாங்கள் மிகவும் வரவேற்கிறோம். முதல்வர்கள் விடியல் ஆட்சியில் தான் சொன்னதை நிறைவேற்றிவிட்டார். இந்த தீர்ப்பை பொள்ளாச்சி பொதுமக்களின் சார்பாக நகர திமுக சார்பில் பொள்ளாச்சி நகரில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடியுள்ளோம். இனி இந்த தீர்ப்பு இனி வரும் இனி வரும் காலங்களில் பெண்களுக்கு எதிராக குற்றம் புரிவோர் அனைவருக்கும் இந்த தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும் போ பட்சத்தில் அனைவருக்கும் அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை அல்லது சாகுமுறை ஆயுள் தண்டனை வழங்குவார்கள் என்று இந்த நீதிமன்றத்தின் மீது நாங்கள் மிகவும் நம்பிக்கை கொண்டுள்ளோம்.
கடந்த அதிமுக ஆட்சியில் கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி பாலியல் குற்ற வழக்கு பெண்களுக்கு ஒரு அநீதியான ஒரு வழக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதில் முக்கியமாக நிறைய அதிமுகவை சார்ந்த அதிமுகவை சார்ந்த பார்ட்டி மெம்பர்ஸ் நிறைய பேர் அதில் வந்து இன்வால்வ் ஆகியிருந்தாங்க. ஸோ நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது இந்த வழக்கிற்கு சரியான தீர்ப்பு வழங்குவோம், ஆட்சிக்கு வந்து சரியான தீர்ப்பு வழங்குவோம் என்று கூறியிருந்தார்கள். அதையொட்டி இன்னைக்கு மகிழா நீதிமன்றத்தில் அனைத்து நபர்களும் குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது உண்மையாகவே பொள்ளாச்சி மக்களுக்கு ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு பெண்களின் சார்பாகவும் நகராட்சியின் சார்பாகவும் திமுக கழகத்தின் சார்பாகவும் இன்றைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதையொட்டி இன்னைக்கு கண்டிப்பா தீர்ப்பு ஒரு மிக ஒரு ஒரு தண்டனை வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு க அதிகபட்ச தண்டனையாக வழங்குவார் என்று வழங்குவார்கள் என்று நம்புகிறோம். கண்டிப்பாக வழங்க வேண்டும். அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும். இனி இதுபோல் பெண்களுக்கு யாரும் யாரும் அநீதி அநீதி நினை இழைக்கணும்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்க வேண்டும்.
நீதிமன்ற தீர்ப்பினை நீதிமன்ற தீர்ப்பினை வரவேற்கிறோம், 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 வரவேற்கிறோம். pollachi பாலியல் pollachi பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட வழக்கில் சம்பந்தப்பட்ட அதிமுக நிர்வாகிகள் உட்பட அதிமுக நிர்வாகிகள் உட்பட அனைவரும் குற்றவாளிகள் அனைவரும் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்த தீர்ப்பளித்த.